எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க. மீனா அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. வெளியே வராங்க. அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து போலீஸ்கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் 3 லேடிஸ் இருக்காங்க, நீங்கள் அவங்கள விட்டுருங்க, அவங்கள மட்டும் வச்சு விசாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. இங்கே பாருங்க, அதுவும் டௌரி வாங்கியிருக்காங்க, கண்டிப்பாக இது வரதட்சணை கொடுமை, நான் ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். அப்படி எடுக்கலைன்னா மேலதிகாரிக்கிட்ட இந்த இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா இது பெரிய இஷ்யூ ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னு எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இப்போ என்னதான் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல், சக்திவேல் எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. மீனாவோட அப்பாவும் அங்கே தான் இருக்காரு. எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, சரி இருங்க நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆள் அனுப்புகிறாங்க. அங்கேருந்து போலீஸ் போகிறாங்க. போன உடனே கோமதியோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. என்ன போலீஸ் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நாங்கள் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம், எகுத்த வீட்டில் இருக்கவங்க எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. எகுத்த வீட்டில் இருக்கிறது என்னோட பொண்ணு தான். தங்கமயில நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஒரு அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. என் பொண்ணுன்னு நான் சொல்லலை, உண்மையாகவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என்னோட மருமகன் அதை விட தங்கமானவர், நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. அந்த பொண்ணு மேலே நிறைய தப்பு இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக எல்லாமே பொய்யா சொல்லி பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்து என் பொண்ணு, என்னோட மருமகன், பேரன், பேத்தி எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணலை, நல்லவ தான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. கூட இருக்க அவங்களோட மருமக 2 பேருமே சேர்ந்து அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாங்க எல்லா தப்பும் பண்ணது தங்கமயில அவங்க அம்மா அப்பா தான், இவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கும் பக்கத்து வீட்டில் போய் விசாரிக்கிறாங்க. ஐயோ பாண்டியன் குடும்பம் தங்கமான குடும்பம், அந்த பொண்ணை அப்படிலாம் கொடுமைப்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கும் பக்கத்து வீட்டில் விசாரிக்கிறாங்க. ஐயோ கோமதி அவங்களாம் ரொம்ப நல்லவங்க, அந்த பொண்ணை ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம், அந்த அளவுக்கு கொடுமைலாம் படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கிட்டு போகிறாங்க. போயிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்ட சொல்கிறாங்க, இல்லைங்க வீட்டு எகுத்த வீட்டில் பக்கத்து வீட்டில் எல்லாருமே நல்லதாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் இருக்காங்க. அங்கே வந்து முத்துவேல், சக்திவேல், மீனாவோட அப்பா 3 பேரையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ என்ன பண்ணுறதுன்னா எல்லாரையும் சேர்த்து நாங்கள் ஜெயிலுக்கு தான் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஜெயிலுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஆமாங்க, இந்த கேஸ் இன்னைக்கு எதுவும் பண்ண முடியாது, நாளைக்கு தான் பண்ணணும், அப்போ இவங்களை இங்கே வச்சுக்க முடியாது, அதனால நாங்கள் ஜெயிலில் தான் கொண்டு போய் அடைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயிலா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்துவேல், சக்திவேல் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க லேடிஸ் எல்லாருமே இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு போவேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க, சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த அரசி ராஜி 2 பேரை மட்டும் நாங்கள் விட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி இல்லை, அவங்கள விட முடியாது, ஏன்னா அவங்கள விட்டால் பிரச்சனையாயிடும். கண்டிப்பாக கோமதி, பாண்டியன், கதிர் அவங்க எல்லாருமே வருவாங்க, சரவணன் எல்லாருமே ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே எங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே டென்ஷனாக வெளியே வராங்க. அந்த உடனே அப்படியே கோமதியை கிட்ட போகிறாரு. போயிட்டு அந்த சக்திவேல் கையை பிடிச்சிக்கிறாரு. அண்ணே அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அங்கே உள்ளே சொல்கிறாங்க.
இன்னைக்கு இந்த கேஸை எதுவுமே பண்ண முடியாதான். அதனால் ராஜி, அரசி 2 பேரை மட்டும் வெளியே விடுறேன்னு சொல்கிறாங்க. நீ வந்துட்டு நீ உங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து ஜெயிலுக்கு தான் போகணும். ஒரு நாள் நைட்டு இருந்து தான் ஆகணும். நாளைக்கு தான் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே கோமதியாக அழறாங்க. அரசி, ராஜி எல்லாருமே அழறாங்க. அப்படியே கோமதி போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே பயங்கரமாக அழறாங்க. பரவாயில்ல, அவங்க 2 பேரும் போகட்டும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சரவணனுக்கு கோவமாக வருது. எதுக்காக எங்கள் அம்மா ஜெயிலுக்கு போகணும், ஏன் போகணும், என்னோட பிரச்சனைக்கு என் குடும்பமே எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. என்ன என்ன கத்திட்டு இருக்கீங்க இங்கே? இது போலீஸ் ஸ்டேஷன், சும்மா இங்கே கத்திக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது, புரியுதா? அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப கோவமாக கத்துறாங்க. அங்கே வந்து அரசி, ராஜி 2 பேரும் சைன் பண்ணுறாங்க. போங்க, நீங்கள் 2 பேரும் வீட்டுக்கு போங்க, எது வந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. 2 பேருமே வெளியே வாசலில் நிற்கிறாங்க. சரி, டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் கேட்குறாங்க. என்ன டாக்குமெண்ட்? அதான் வந்துட்டு இவங்களை ஜெயிலில் தான் வைக்கணும், இங்கே வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படி ஷாக் ஆகுறாங்க, கத்துறாங்க. அங்கே வந்து கோமதி, பாண்டியன், கதிர் எல்லாருமே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி வண்டியில் ஏற்ற போகிறாங்க. அரசி, ராஜி எல்லாருமே கத்துறாங்க. அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க எல்லாருமே சேர்த்து ஜெயிலில் வைக்கிறாங்க. அப்படியே கோமதி அழறாங்க. தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. கடவுளே, அந்த பொண்ணை நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், நான் என்ன பண்ணேன், இப்படி ஜெயிலில் உட்கார வச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் அழறாங்க. பாண்டியன் ஒரு பக்கம் அழறாரு. எல்லாருமே வருத்தப்படுறாங்க. சரவணன் பயங்கரமாக அழறாரு. ஐயோ கடவுளே, என்னால் என் குடும்பமே இன்னைக்கு ஜெயிலில் வந்து இருக்கே, இத்தனை வருஷத்துல இப்படி ஒரு கஷ்டத்தை பார்த்ததே இல்லையே, இப்படி ஒரு அவமானத்தை சந்திச்சதே இல்லையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பயங்கரமாக அழறாரு. தேம்பி தேம்பி அழறாரு. வீட்டுக்கு போகிறாங்க எல்லாருமே. இங்கே பாருங்கம்மா, இந்த ஒரு நாள் தான், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்துவேல், சக்திவேல் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அரசி, மீனா எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டோடனே அரசி பயங்கரமாக அழறாங்க. அம்மா ஜெயிலில் இருப்பாங்கல்ல, ஐயோ கடவுளே, அப்பா எல்லாருமே போயிட்டாங்களே, நம்ம என்ன பாவத்தை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அரசி, ராஜி எல்லாருமே அழறாங்க. மீனாக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த தங்கமயில் தானே, விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும், நான் தங்கமயில போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு மீனா அப்படியே கோவமாக அவங்க வீட்டில் போய் கத்துறாங்க. வெளியே வா.